துலாம் ராசி சுக்கிர பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசியில இந்த துலாம் ராசி ஒண்ணுங்க. இயல்பாகவே முகவசீகரம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நேர்மையும் நீதியும் தான் உயிர் மூச்சா கொண்டு வாழக்கூடியவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள்னு சொல்லலாம். துலாம்ங்கிறது காற்று ராசி. இதனால எல்லாருக்கிட்டையும் காத்த மாதிரி கலந்து இனிமையாக பழகிடுவாங்க. தோற்றத்துலையுமே அழகு கவர்ச்சி நிறைஞ்சவங்க. நட விட பாவனையில ஒரு வசீகர தன்மை அமைஞ்சிருக்கும். ரொம்ப முக்கியமாக எதிர்பாலின ஈர்ப்பு சக்தி இந்த ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை கூட ஆத்மார்த்தமாக பங்கேற்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு கல்யாணத்துக்கே போகிறோம், ஒரு கஷ்ட நஷ்டத்திலே கலந்துக்கிறோன்னா வந்தமா போனோமான்னு இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல இவங்க பேர் சொல்கிற அளவுக்கு ஒரு இவங்க பங்குங்கிறது அந்த இடத்துல சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். பேச்சு திறமை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சமரசம் செய்கிறதுல கெட்டிக்காரங்க. தீராத பிரச்சனையும் நொடியில தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவங்களும் இந்த துலாம் ராசி அன்பர்களே சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்க இருக்கிற வயசை விட ஒரு 15 வயசாவது குறைவானவங்களா ஒரு இளமையோட ஒரு துள்ளலோட இருக்கக்கூடியவங்க தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். பேச்சு மூலமாகவே மற்றவங்கள கொக்கி போட்டு இழுக்கக்கூடியவங்களும் இந்த துலாம் ராசி அன்பர்களே சொல்லலாம். நெகட்டிவாக பேச மாட்டாங்க. நெகட்டிவாக பேசுகிறவங்களை கண்டாலே உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். பாசிட்டிவான எண்ணம் அதிகம் கொண்டவங்களா பாசிட்டிவாக பேசக்கூடியவங்களோட தான் இவங்க நட்புங்கிறது அதிகமாக இருக்கும். ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம்லாம் பழக தெரியாது. எல்லாரையும் சமமாக பாவிக்கக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த அகங்பாவம் அகங்காரம் ஆணவங்கிறது துளி கூட உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். தன்னோட குடும்பம் தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்க தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பொருளாதார நிலையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையக்கூடிய யோகங்கிறது நிச்சயமாக உண்டுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே தன் காலம் முழுக்க வாழ்க்கை துணையை காதலிக்கக்கூடிய யோகங்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஏன்னா தன்னுடைய வாழ்க்கை துணையை அதிகப்படியாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அதை சரியாக வெளிப்படுத்துறதுன்னு தெரியாதுன்னு சொல்லலாம். ரொம்ப நேர்த்தியானவங்களும் கூட. எந்த வேலை கொடுத்தாலுமே அதை நேர்த்தியாக சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் கொண்டவங்களா இருப்பாங்க. பெண்களாக இருந்தாலுமே அப்படிதான். நீதி நேர்மை நியாயம் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இதை தன்னுடைய உயிர் மூச்சாக கடைபிடிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே புதன் பகவானுடைய நினைவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குதுன்னே சொல்லலாம். இது வரைக்குமே எந்த விஷயங்களை தடைகளை சந்திச்சிங்களோ அதில் இனி நல்ல மாற்றம் உண்டு. குழந்தை பேர் இல்லாமல் சிரமப்பட்டு வந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அரசு ரீதியாக அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களுமே சாதகமான முடிவு தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கையிலுமே இனி சாதகமான முடிவு கிடைக்கும். மனசுக்கு விரும்பின மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். நோய், கடன், அமைப்பு இதை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முயற்சிக்கேற்ற பலன் நிச்சயமே கிடைக்குன்னு சொல்லலாம். வேலை இல்லாதவங்க வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்கும். வெளிநாடு வெளி மாநில சம்மந்தப்பட்ட விஷயங்களை தொடர் முயற்சி கொடுத்தீங்கன்னா வெற்றி நிச்சயம்னு சொல்லலாம். உடல் நலன்லையுமே முன்னேற்றங்கிறது இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி எந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தொழில் ரீதியாக உங்களுக்கு அற்புதமான மாற்றம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால தன்னம்பிக்கையோடு செயல்பட போறீங்க.
சமூகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தந்தை வழி சொத்துல ஏற்பட்ட இந்த பிரச்சனை நீங்கும். தந்தை உடல்நலத்தில் ஏற்பட்ட இந்த பிரச்சனையை சரியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரம் பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறது வேண்டாம். கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை தவிர்க்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் வாக்குவாதம் செய்கிறது, பழைய விஷயங்களை பற்றி விவாதம் செய்கிறது, இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. தந்தை மகன் வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாமல் இருக்காது. இந்த நேரத்தில் கொஞ்சம் பணிவாக போகிறது தான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதம் இறுதியில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது உடல்நல ரீதியாக ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காய்ச்சல், தலைவலி, உடல் சூடு, சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்குமே உடலை நீரேற்றமாக குளிர்ச்சியாக வச்சிருக்க பாருங்க. இது உடல் நலத்துக்கு நல்லதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நேரங்கட்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, சரியான தூக்கம் எடுத்துக்காமல் இருக்கிறது, இது எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. இந்த விஷயங்களை கடைபிடிச்சிட்டு வந்தாலே உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். இயல்பாகவே இந்த நேரம் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்து மேலே அதிகப்படியான கவனம் நீங்களாவே செலுத்துவீங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டு. மன ரீதியாக பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சின்ன சின்ன சங்கடங்களுங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கும். தன்னம்பிக்கை மட்டும் குறையாம பார்த்துக்குங்க. இனி அடுத்தடுத்து அற்புதமான மாற்றங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு காத்திருக்குது. வண்டி, வாகனம், நிலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எந்த மாற்றமும் செய்யாமல் இருக்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்லது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக அதிகாலை நேரத்தில் சூரிய நமஸ்காரம் செய்யறது, வீட்டில் நீங்கள் பொறுத்த வரைக்குமே சூரிய உதயத்திலையும் மாலை சூரிய அஸ்தமன நேரத்திலையும் வீட்டில் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தோட அருளால் நல்ல மாற்றம், ஒரு ஒளிமயமான வாழ்க்கை அமைன்னு சொல்லலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பொறுத்த வரைக்குமே உச்சம் பெற்று இருக்கிறதால தடங்கிறது நீ படிப்படியாக நீங்கும். வேலை தொழிலில் நிறைய முயற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப நிறைய பொறுப்பும் தேடி வரும். அஷ்டமத்து குருவோட ஆதிக்கம் இருக்கிறதால இந்த நேரம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொல்லை இருந்தாலுமே பெரிய அளவில் பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் வீட்டை தானே பார்க்கக்கூடிய நிலைமைங்கிறது இந்த நேரம் சூரிய பகவானுடைய நிலையால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் ஒரு பஞ்சாயத்து ஏற்பட்டிருந்தாலுமே நல்ல முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுபகாரியம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்கள் என்ன நீடேறும். இந்த நேரத்தில் கரைந்த சேமிப்பு இல்லாமல் ஈடுகட்ட போறீங்கன்னு சொல்லலாம். உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுடைய அறிமுகத்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த பிரச்சனை எல்லாமே தீரப்போகுது. பணம் தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கும். வேலையிலுமே ஒத்துழைப்பு கிடைக்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. மனசுல நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சரியான நேரம் தான். வேலையிலுமே மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. இது ஒரு வகையில் ஒரு ஆதரவாக உங்களுக்கு இருக்கும். ஒரு மதிப்பு உயர்ந்து வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் பிரிஞ்சிருந்த தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை ரீதியாக பிரிஞ்சிருந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் வேலை ரீதியாகவே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். வீடு மாற்றம், இடம் மாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். வாடகை கட்டடத்தில் தொழிலை நடத்தியிருந்தவங்க இனி சொந்த கட்டடத்துக்கு மாற்றக்கூடிய முயற்சி கூட கைகூடி வரும்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து பெற போறீங்க. தொழில் வியாபாரத்திலுமே ஒரு அபரிதமான லாபம் உங்களுக்கு உண்டு.
முயற்சி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சுப செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே உங்கள் மேலே ஒரு அன்பு பாசங்கிறது இந்த நேரம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குருவும் சுக்கிரனும் சாதகமாக ஒரு சில நேரம் அமைஞ்சிருந்தாலுமே சின்ன சின்ன உடல் உபாதைங்கிறது கொஞ்சம் வந்து போகும். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குடும்பம் குழந்தைகளை பற்றின கவலைங்கிறது இல்லாமல் இருக்காது. விவாக வயசுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த நேரம் வரன் அமைகிறது ஆரம்பத்தில் தாமதமாகி இறுதியில் உங்களுக்கு சுப பலனை ஏற்படுத்தி தரும். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நிறுவனத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயம் இந்த நேரம் பணத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்ய பாருங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஆனால் எதுக்குமே கொஞ்சம் அதிகப்படியான அலைச்சல் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வருமானம் திருப்திகரமாக அமையும். சின்ன சின்ன செலவுங்கிறது சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும். எந்த விதமான செலவையுமே இந்த நேரம் உங்களால் தவிர்க்க முடியாது. அதனால சேமிப்பு கொஞ்சம் வச்சிருக்க பாருங்க. திருமண முயற்சி உங்களுக்கு சிறப்பு தான். வரன் அமைகிறதுலையுமே சிக்கல்ங்கிறது இல்லை. மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே உடல் ஓய்வுக்காக கொஞ்சம் கெஞ்சும். அப்பப்போ ஓய்வு எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அற்புதமான மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு அடிக்கடி விடுப்புல போகாதீங்க. கொஞ்சம் கவனமாக வேலையை பார்க்கறது நல்லது. எந்த வேலையாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிறத விட நீங்களே முன்ன நின்று செய்யறது நல்லது. இந்த நேரம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கையில் இருக்கிறத வச்சு சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த நேரம் குறைவுன்னு சொல்லலாம். புதுசாக வாய்ப்பு கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகும். அதனால சேமிப்பு கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. செலவு கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. திட்டமிட்டு செயல்படுத்துறது நல்லது. ரொம்ப முக்கியமாக அந்த நேரம் உங்கள் பேருக்கு களங்கம் ஏற்படுத்த தான் காத்திருப்பாங்க. எதுலையுமே எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்கள் கருத்துக்களை மற்றவங்க கிட்ட சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. இது எதிர்காலத்துக்கு நல்லதுன்னே சொல்லலாம். நீங்கள் சாதாரணமாக பேசினா கூட வீண் பழி வரக்கூடிய நேரம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு படிப்பில் எந்த ஒரு தட்டுப்பாடுமே இல்லை. முழு முயற்சி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். சக மாணவர்களோட மாணவ மாணவிகளோட பழகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கட்டுப்பாடு சுய ஒழுக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி கல்வியில் முழு கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும். எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டுன்னே சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கடுமையான உழைப்பு நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். விளைச்சலும் திருப்திகரமாக அமையக்கூடிய நேரம். எதிர்பார்த்ததை விட இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குதுன்னே சொல்லலாம். நியாயமான விலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். குருவோட சுப பார்வை கிடைக்கிறதால லாபம் திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் மாதிரியான விஷயங்களை செய்யறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் ஒன்று.
அதனால் உங்களால் முடிஞ்சால் ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. ரொம்ப முக்கியமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடு அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அடிக்கடி குலதெய்வ கோவிலுக்கு போய் இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வீட்டிலுமே 2 நேரமும் தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தோட பேரை நினச்சி நீங்கள் தினமுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. கொஞ்சம் வரவு உங்களுக்கு ஒரு பக்கம் உண்டுனாலுமே சின்ன சின்ன செலவு வந்து போகும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிக்கனமாக இருக்க பாருங்க. மனசை பொறுத்த வரைக்குமே ஆடம்பர செலவுக்கு ஆசைப்படும். ஆனால் மனசை கட்டுப்படுத்துறது நல்லது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. விவாதம் செய்யாமல் இருக்கிறதும் கொஞ்சம் வாழ்க்கை துணையோட பேச்சை கேட்டு நடக்கிறதும் இந்த நேரம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்கள். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.